வரவேற்புரையாற்ற கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
வரவேற்புரை மாவட்ட செயலாளர் நாத்திகன் அவர்கள் வரவேற்புரை.
வருகின்ற அக்டோபர் நாலாம் தேதி சுயமரியாதை நூற்றாண்டு விழா செங்கல்பட்டு மறைமலை நகரில் நடைபெறுவதை ஒட்டி இங்கே சுயமரியாதை நிறைவு விளக்கும் பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பு வந்திருக்கும் திராவிட கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மதுரதினி அவர்களே, திராவிட கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் பன்னீர்செல்வம் அவர்களே, இங்கே தலைமையேற்று நடந்து கொண்டிருக்கும் தாம்பரம் மாவட்ட தலைவர் முத்தையன் அவர்களே, அதுக்கடுத்ததாக மாணவர் அணி இளைஞர் அணி பொறுப்பாளர் சுரேஷ் அவர்களே, அதிரடி அன்பழகன் அவர்களே, மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியை உலகெங்கும் கொண்டு செல்லும் அறிவுரை காணொலி தாமோதரன் அவர்களே, பெரியவர் காமேஸ்வரன் இளங்கோவன் அவர்களே, தாம்பரம் மகளிர் அணி தலைவர் மாதவி அவர்களே, மற்றும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இங்கே வரவேற்புரையாக சில கருத்தை மட்டும் சொல்லி விடைபெறலாம் வந்திருக்கின்றேன். இன்றைய நாட்டுடைய நிலைமை உங்களுக்கு நன்றாக தெரியும். இது போல ஒரு காலத்தில் நாம் வசிக்கின்றோம் என்றால் நமக்கு ரொம்ப பதவியில் இருக்கிறவங்க எப்படியெல்லாம் பொய் சொல்லி எப்படியெல்லாம் மக்கள் ஆர்எஸ் குரூப் என்றாலும் ஒரு பொய் பிரச்சாரம் பண்ற குரூப் தான். நீங்க பெரிய தேர்தல் அணை ஓட்டு திருடர்கள் என்ற ஒரு பட்டத்தை வாங்கியிருக்காங்கன்னா இந்த நாடே வந்து எவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையை தந்தை பெரியார் அந்த காலத்தில் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பார் என்று நினைத்து பார்த்தால் நமக்கு எல்லாம் பெருமிதமா இருக்கு. இன்றைக்கு கூட ஒரு சொல்ல முடியாத ஒரு இது, ஒரு ஆம்புலன்ஸ் போகுதையா, ஆம்புலன்ஸ் வழி விடுறதுக்கு ஆம்புலன்ஸ் போறவர் சொல்றாரு, ஆம்புலன்ஸ் தான் நீ மீண்டும் அதே போப்பாங்க. எவ்வளவு ஒரு பொறுப்புல இருந்தவர் இது போல ஒரு பதிலை சொல்லலாமா? நாடு போகிற போக்கை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளவு ஒரு சுயமரியாதை கட்சிகள் தான் அந்த நாட்டை வந்து மீண்டும் பழைய நிலைக்கு, அதாவது முற்போக்கு நிலைக்கு கொண்டு வரும் என்ற சூழ்நிலை அடிப்படையிலாக தான் இது போல மாநாடை நான் நடத்தியிருக்கோம். சுயமரியாதை நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு நடத்துவதன் நோக்கம் என்ன? மானமும் அறிவும் மக்களுக்கு வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு மானமும் அறிவும் வேணும். மானமும் அறிவும் இரண்டும் தந்தை சொன்ன அந்த பொன்மொழியை பின்பற்றினாலே நமக்கெல்லாம் சுயமரியாதை என்ற உணர்வு, சுயமரியாதை உணர்வு வந்தால் மூடப்பழக்கம் இருக்காது. எல்லாம் நல்ல நேர்வழியில் நடக்கலாம். எல்லாம் வந்து எல்லாருக்கும் என்ற அடிப்படையில் கொண்டு வந்த அரசை ஆதரித்து நான் மீண்டும் ஒரு தடவை சொல்றேன், இந்த திராவிட மாடல் அரசு போல இது வரைக்கும் எதுவும் பணி செய்தது கிடையாது. இப்படிப்பட்ட காலத்தில் நாம் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் தமிழ்நாட்டை வடநாடு மாற மாற்றுவதற்காக முயற்சி செய்கிறார். அந்த முயற்சியை ஒருபோதும் இங்க பெரியார் மண்ணு எடுப்படாது என்று சொல்லி என்னுடைய வரவேற்பு நிகழ்ச்சியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, தாம்பரம் வாழ் பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் தாம்பரம் திராவிடர் கழகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இன்று இங்கு நடைபெறும் அக்டோபர் நாலாம் தேதி மறைமலை நகரில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா நிறைவு மாநாடு, அதை விளக்கி இங்கே நமது சிறப்பு பேச்சாளர் அருமை சகோதரி மதிவதனி அவர்கள் உங்களிடையே பேச இருக்கிறார்கள். மதிவதனி கிட்ட பொதுக்கூட்டத்துக்கு தேதியே வாங்க முடியாது, அவ்வளவு நெருக்கடியான பேச்சாளர். நேற்றை முதல் முதல் நாள் சேலத்தில் முதல்வரோடு கூட பேசிவிட்டு வந்தார்கள். எங்களுக்கு தாம்பரத்திற்கு அது ஒரு திடீர்னு அவர்கள் அறிவிக்கப்பட்டது மிக்க மகிழ்ச்சி, நன்றி. அதே போல திடீர்னு நின்று வந்த இன்னொரு பேச்சாளர் அவருடைய அன்பழகன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அருமை சகோதரர் சுரேஷ் அவர்கள், மாநில இளைஞர் அணி துணைச் செயலாளர் அவர்கள், அருமை சகோதரர் எங்களை வழிநடத்தக்கூடிய அருமை சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்கள், அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு தாம்பரம் தாம்பரத்தோட லோக்கல் பிரச்சனையை பேச வேண்டியிருக்கு, அதனால மேடையில் இருந்தாலும் நான் பேச மாட்டேன். இப்போ தாம்பரம் மார்க்கெட் பகுதியில திடீர்னு நேற்றைக்கு வந்து அந்த சர்வீஸ் ரோடு அந்த பகுதி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறு அறுபது ஐம்பது கடைக்கு மேல பில்டிங் கடை, மற்றபடி ஒரு இருநூறு கடைக்கு மேல சிறு வியாபாரிகள் கடை, இதை வந்து அப்புறப்படுத்துறதுக்கான நோட்டீஸை வழங்கியிருக்கிறார்கள். அரசு அதிகாரிகள் பொதுவா வந்து இந்த அரசை வந்து ஆஹ் அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு முப்பதாயிரம் ஓட்டத்தை ஓட்டை அவங்க விளக்கணும்னு அதிகாரிகள் மத்தியில நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து நமது தமிழ்நாடு முதல்வர் திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் கவனத்தில் கொண்டு அதிகாரிகளை நம்பி இருக்க வேண்டியதில்லை, உங்களுடைய உளவுத்துறை சரியான முதலில் சொல்லுவதை சொல்லுவதில்லை உங்களிடம். அதை நாங்கள் தாம்பரம் திராவிட கழகத்தின் சார்பாக சொல்லுகிறோம். பாதிக்கப்படுகிறவர்கள் ஒரு முப்பது, அதாவது அங்கங்க ஒரு கோர்ட் வந்து ஆர்டர் போடுதுன்ட்டு இந்த திராவிட மாடல் ஆட்சியில தான் பாத்தீங்கன்னா கோர்ட்டும் ஆர்டர் போடும். ஆத்து ஆத்து வாரத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஏழு அதிமுக ஆட்சியில இருக்கும்போது அந்த கோர்ட் வேலை செய்ய மாட்டேங்குது. ஆனா அந்த நீதிபதிகள் இந்த மாதிரி நம்ம திராவிட மாடல் ஆட்சியை வந்து முதல்வரை வந்து கெட்ட பேர் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்திலேயே நீதிமன்றமும் நீதி அரசர்களும் சில அதிகாரிகளும் இப்படி போல் செய்கிறார்கள். இது வந்து முதல்வர் கவனத்தில் கொண்டு பாதிக்காத அளவுக்கு, பொதுமக்கள் பாதிக்காத அளவுக்கு, வியாபாரிகள் பாதிக்காத அளவுக்கு, அதாவது அது மேம்பாலம் வரட்டும், நகரம் இது ரோடு அகலப்படுத்தட்டும், ஆனால் மாற்று ஏற்பாடுகளை செய்துவிட்டு அவர்களுக்கு நீங்கள் கடையோ மற்ற இந்த தாம்பரம் பகுதியில வணிகம் செய்யக்கூடிய பகுதியிலேயே அவர்களுக்கு மாற்று வழி செய்துவிட்டு அதுக்கப்புறம் அப்புறப்படுத்த வேண்டுமா கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை கொடுத்த திராவிட கழகத்துக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி.
ஐயா, ஒரு சிறிய மன்னிப்பு. செங்கற்பட்டு மாவட்ட தலைவர் செம்பையா வந்திருக்காரு, அவர்களை வருகிறார் என்று வரவேற்கிறேன். அதுக்கடுத்து மாவட்ட செயலர் நரசிம்ம வந்திருக்காரு, மறந்துட்டேன், நன்றி மீண்டும். அதுக்கடுத்து நம்ம திராவிட கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர் கருணாகரன் வந்திருக்காரு, அவர்களையும் வருவார் என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்கள் இப்போது உங்களிடையே பேசுவார்.
சிறப்பு வாய்ந்த சமூக மாவட்ட திராவிட கழகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா அக்டோபர் நாலிலே மறைமலை நகரிலே நடைபெற இந்த மாநாட்டில் விளக்குகிற வகையில் தமிழகம் முழுக்க நூறு கூட்டங்கள் நடைபெற வேண்டும் என்று தமிழர் தலைவருடைய ஆணையேற்று அந்த வகையில இன்றைக்கு தாம்பரம் பகுதியில் இந்த கூட்டம் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் முத்தையன் அவர்களே, வரவேற்பை ஆற்றியிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் நாத்தியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை புரிந்திருக்கிற தமிழகம் எங்கும் சுற்றி சுழன்று ஐயாவின் கருத்துக்களை பரப்பி வருகிற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் திராவிட சூறாவளி என சுற்றி கொண்டிருக்கிற தோழர் மதிவதனி அவர்களே, கிராமப்புற பிரச்சார குழுவினுடைய மாநில தலைவர் ஆற்றல் மிகு பேச்சால் தமிழகத்தை அதிர வைக்கிற அதிரடி அன்பழகன் அவர்களே, இளைஞர்களை தன் பேச்சால் ஈர்த்து இளைஞர்களை பேச்சால் மட்டுமல்ல, மிக ஒரு சமூக காப்பணியை உருவாக்கி தமிழகத்திலே ஒரு சமூக காப்பணியையும் வழிநடத்துகிற ஆற்றல் வாய்ந்த தோழர் திராவிட கழகத்தினுடைய மாநில இளைஞனுடைய துணை செயலாளர் அன்பிற்குரிய தோழர் சுரேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சுயமரியாதை திருமண நிலையத்தினுடைய இயக்குனர் அன்பிற்குரிய தோழர் பசும்பொன் செந்தில்குமார் அவர்களே, இந்த மாவட்ட ஒன்றிய நகர அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த நூற்றாண்டு விழாவை ஏன் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், சுயமரியாதை இயக்கம் உருவாவதற்கு முன் பின் என்று பிரித்து பார்த்தால் தான் இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய வளர்ச்சி, இந்த சுயமரியாதை இயக்கத்துடைய வீச்சு நம்ம எந்த அளவிற்கெல்லாம் உயர்த்தி இருக்கிறது என்று புரிய முடியும். ஒரே ஒரு எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இதே சென்னை மயிலாப்பூரில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக சீனிவாச ஐயங்கார் அவர்கள் இருந்த நேரத்தில் காந்தியடி அவர்கள் தமிழகத்துக்கு வருகிறார். அதே சீனிவாச ஐயங்காரை சந்திக்க வருகிறார். எந்த காந்தி என்று சொன்னால், தன் நாவாலே நாடசைக்க வல்ல மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த காந்தி. இந்திய விடுதலை போராட்டத்திற்கு அவர்தான் முதன்மை என்று கருதப்பட்ட காந்தி அங்கு வருகிற நேரத்தில் அவரை திண்ணையிலே அமர வைத்து பேசி அனுப்பி விடுகிறார்கள். ஆனால் அதே காந்தி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல மீண்டும் அதே மயிலாப்பூர் சீனிவாச ஐயங்கார் வீட்டிற்கு வருகிற நேரத்தில் வீட்டிற்குள்ளே நுழைகிறார். அவருடைய மனைவி கஸ்தூரிபாய் அடுக்களை வரை சென்றார் என்று காந்தி எழுதுகிறார் என்று சொன்னால், இந்த இரண்டு ஆண்டுகளில் நடைபெற்ற மாற்றம் என்ன என்றால், இதுதான் சுயமரியாதை இயக்கத்துடைய வீச்சு. சுயமரியாதை காந்தி இந்திய நாட்டிற்கு விடுதலை வாங்கி தந்தார் சொல்லுவாங்க. அந்த காந்திக்கே சீனிவாச ஐயங்கார் வீட்டுக்குள் போகிற விடுதலை பெற்று தந்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். அதனுடைய தலைவர் தந்தை பெரியார் என்பது வரலாற்று சிறப்பு. இதே போன்றுதான் ஒரு பேருந்து, அந்த பேருந்தை ஒடுக்கப்பட்டவர்கள் அமரக்கூடாது என்று டிக்கெட்லேயே போட்டு கொடுத்துட்டு இருந்தான். இப்படி ஒரு நிலை இந்த நாட்டுல தமிழகத்தில் இருந்துச்சு. அதை நீக்குவதற்கு உழைத்ததுதான் சுயமரியாதை இயக்கம். அன்றைக்கு மாவட்ட கவுன்சிலுடைய தலைவராக இருந்த டபிள்யூ பி சவுந்தரபாண்டியன் பட்டிவீரன்பட்டியை சேர்ந்தவர். அவர் போட்ட கையெழுத்திலேதான் அவர்கள் அமர்ந்து செல்லுகிற உரிமை பெற்றார்கள். இப்படி நடக்கிற திருமண உரிமை, நடக்கிற உரிமை, வாழ் உரிமை என்றெல்லாம் இழந்திருந்த நமக்கு இந்த உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு ஒரு பேரியக்கமான சுயமரியாதை இயக்கத்தை அறிவாசான் தந்தை பெரியார் மீட்டு தந்தார். அந்த இயக்கம் இன்றைக்கு நூற்றாண்டு கிட்ட இருக்கிறது என்றால், ஒரு சின்ன உதாரணத்தோடு நிறைவு செய்கிறேன். காங்கிரஸ் இயக்கத்தை விட்டு பெரியார் வெளியே வருகிறார். சமூக நீதிக்கு காங்கிரஸ் எதிராக இருக்கிறது, இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கிறது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இந்துத்துவாவுடைய மைல்டா இருக்கிற மாதிரி இந்துத்துவ அமைப்பா இருக்கிற காங்கிரஸ் விட்டு வெளியே வராரு. இந்த நூற்றாண்டு சுயமரியாதை இருக்கிற காணுகிற நேரத்தில் காங்கிரஸ் கட்சியுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி எவையவையெல்லாம் பெரியார் பேசுகிறாரோ அவர்கள் இன்றைக்கு ராகுல் காந்தி முழங்குகிறார் என்று சொன்னால் அது சுயமரியாதைக்கு கிடைத்த வெற்றி. அந்த வெற்றியை கனியை பறித்த இந்த இயக்கத்தினுடைய நூற்றாண்டு மாநாடு உங்களுக்கு உங்கள் ஊருக்கு மிக அருகில் மறைமலை நகரில் தமிழர் தலைவர் தலைமையில் நடைபெறுகிறது. சமூக நீதிக்கான சரித்திர நாயகன் தளபதி மு க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். வாரி வாரி அடுத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தந்தை பெரியார் வாசகர் வட்டத்தினுடைய தலைவர் ஆதிமாறன் அவர்கள், அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அடுத்தபடியாக கிராமப்புற பிரச்சார